கோவையில் ஏடிஎம் எந்திரம் அமைத்தால் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் என்று கூறி கோடிக்கணக்கில் மோசடி செய்ததாக புகாருக்குள்ளான தனியார் நிறுவனம் தற்போது தனது ஊழியர்களுக்கு சம்பளம் தரவில்லை என்ற அடுத்த புகாரில் சிக்கியுள்ளது. கோவையைச் சேர்ந்த இசட் பே என்ற நிறுவனத்தின் விளம்பரத்தை நம்பி ஏராளமானோர் முதலீடு செய்ததாக தெரிகிறது. ஆனால் அந்த நிறுவனம் ஏடிஎம் எந்திரத்தை வழங்காமலும் பணத்தை திருப்பிக் கொடுக்காமலும் மோசடி செய்ததாக அந்த நிறுவனத்தின் இயக்குநர்கள் துரைசாமி அங்கமுத்து, ரம்யா துரைசாமி, தமிழ்மணி ஆகியோர் மீது பாதிக்கப்பட்டவர்கள் கடந்த வாரம் புகார் அளித்தனர். இந்நிலையில் அந்த நிறுவனம் சம்பளம் தரவில்லை என கூறி அதன் ஊழியர்களும் பணத்தை திருப்பி கேட்டு முதலீட்டாளர்களும் மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளனர்.
எல்லாருமே ஸ்டாஃப்ஸ் தான். இவங்க யாருக்குமே சேலரி தரல. இவங்க சர்டிஃபிகேட் எல்லாம் பிடுங்கி வச்சுட்டு இவங்களை வெளியே அனுப்புறது, இதாக என்னன்னா பிளாக் மார்க் சொல்லி வெளியே அனுப்புறது, இந்த மாதிரி புகார்களை சொல்லி அவங்களை வெளியே அனுப்பிட்டு இருந்தாங்க. ஸோ இவ்வளோ பேர் இன்னைக்கு தெரிஞ்சு வந்து சேலரியோட பேமெண்ட் வரணும், எனக்கு வந்து என்னோட ஃபோட்டோஸ் வந்து எல்லாமே ரிமூவ் பண்ணணும், சைபர் கிரைம்னு கேஸ் கொடுத்துருக்கேன். என்னோட காசையும் மீட்டு தரணும். பத்து லட்ச ரூபா, பத்து லட்ச ரூபா சார், பத்து லட்ச ரூபா எனக்கு மீட்டு தரணும்னு அதில் எழுதி கொடுத்துருக்கோம், கமிஷனர் சார்கிட்ட கொடுத்துருக்கோம்.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.